Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் குங்குமச்சிமிழ் மூடி தான் போட போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1ல் குங்குமச்சிமிழோட இந்த அடிபாகம் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த மேல் பாகம் குங்குமச்சிமிழோட மூடி போட்டுக்கலாம். இந்த குங்குமச்சிமிழுக்கு மூடி போட 4 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 4 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். குங்குமச்சிமிழ் மூடி போட 4 அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஒயர் இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு ஒரு சைடு நுனி கீழேயும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் 8 மணி கோத்துருக்கேன். இந்த 8வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோத்துருக்கேன். 4வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்குது. இப்போ 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் தான் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான் போடணும். போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போது 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்குது, 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போட்டுகிட்டே வாங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போ 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும்.
மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் இந்த லைன் ஃபுல்லும் 5 மணி பூவே தான் போடணும். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். அந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 8 மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கு அடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் 2 பூ போடணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், மேலே 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. இன்னும் 2 பூ தான், அதை போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
ரெண்டு பூ போட்டு காமிச்சேன். அதுக்கடுத்து மூணாவது பூ நீங்கள் போட்டிருப்பீங்க. இந்த நாலாவது பூ போடும்போது, கடைசி பூ போடும்போது சொல்கிறேன். கீழே ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான் வரும். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் இன்னும் 2 பூ போடணும். அதுக்கு அடுத்த பூவுக்கு 2 மணியில் ஒயரை விடணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். அதுக்கு அடுத்த பூவுக்கு 2 மணியில் ஒயரை விடணும், சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். கடைசி பூக்கு 1 மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுருங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூக்கு ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணி சேர்க்கணும். 4 மணி இருக்கும், லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுடலாம். மேலே 4 மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே 2 நாட் போட்டுட்டு ஒரு சைடு ஒயரை 2 மணியில் விட்டு எடுக்கணும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி எதனா டிசைனாக மணி இருந்தால் கோத்துக்குங்க. அப்படி இந்த மாதிரி எதுவும் இல்லைன்னாக்கா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பெரிய சைஸ் மணி ஒன்று எடுத்துக்கோங்க. 6 mm மணி தான் எடுத்திருக்கேன்.
இது வந்து 3 mm, 3 mm இல்லை 4 mm ஏதாயிலும் ஒரு mm சின்ன சைஸ் மணி. உங்ககிட்ட எந்த மணி இருக்கோ அந்த மாதிரி ஒரு மணி எடுத்துக்கோங்க. இந்த மணியை விட்டுட்டு இந்த மணிக்குள்ளே இந்த ஒயரை விட்டு இந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்து நாட் போட்டுருங்க. இப்படி சென்டரில் வரணும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை மறுபடியும் இந்த 4 மணியில் விட்டு எடுத்து நாட் போட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருந்த மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இங்கே எப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி இதை உள்ளே அழுத்தணுமோ அதே போல் இந்த 8 மணியை இப்படி ப்ரெஸ் பண்ணி உள்ளே அழுத்தி விட்டுடணும். நல்லா கவனமாக பாருங்கள். இந்த 5 மணி பூ எல்லாமே உள்ளே போயிடணும். அப்போ தான் இதுக்கு இங்கே கரெக்டாக இருக்கும், செட் ஆகும். வேணும்னா நீங்கள் இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரில் ஒரு பூ போட்டு கூட இப்படி ஜாயின் பண்ணிக்கிங்க. மூடி எப்படி திறக்கிற மாதிரி தனியாக விழாமல் இருக்கும். அந்த மாதிரி வேணுனாலும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இல்லை அப்படியே விட்டாலும் விட்டுடுங்க. நம்ம கிஃப்ட் பாக்ஸாக கூட வச்சுக்கலாம். இதை குங்குமச்சிமிழாவும் வச்சுக்கலாம், கிஃப்ட் பாக்ஸாகவும் வச்சுக்கலாம். குங்குமச்சிமிழாவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி நம்ம கிஃப்ட் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி குங்குமச்சிமிழாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஜுவல்லரி பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வேணுன்றவங்க இந்த மூடியை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி 4 மணி பூ 2 பூ போட்டு ஏதாவது ஒரு சைடில் இப்படி வச்சாலே உங்களுக்கு தெரியும். 2 பூ போட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. அப்போ இது விழாது, தனியே எடுக்காது. நம்ம இப்படி அப்படியே அட்டாச்சாக இருக்கும். இப்படி மூடிக்கலாம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.